Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, யூடியூப் சேனலுக்கு பிகினர்ஸ் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ யூடியூப் சேனலில் ஒரு பெரிய வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, இல்லை ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து நல்லா வியூஸ் போயிட்டு இருந்தது, இப்போ வந்து வியூஸே போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வந்து 200-300 வியூ போயிட்டு அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடுது, இல்லை சில டைம் வந்து 70-80 வியூ தான் போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருந்தது அப்படின்னாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய வீடியோவும் இவ்வளோ நாள் வந்து நல்லா வியூஸ் போயிட்டு இருந்தது, இப்போ வந்து 5 வியூ 10 வியூ தான் போகுது அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ரீசன் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் வந்து நம்ம மேக் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்ம வீடியோஸ்க்கும் வந்து நல்லா வியூஸ் போகும், நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவும் வந்து ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நல்லா வியூஸ் போகணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி கண்டென்ட் வந்து மேக் பண்ணி போடணும், இப்போ வந்து எந்த கண்டென்ட் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, மக்கள் வந்து எந்த கண்டென்ட்டை வந்து விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வீடியோஸும் டாப்பில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நான் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் போடுறது நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இப்போ வந்து எப்படி வந்து நம்ம என்ன கண்டென்ட் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது வந்து நம்மளோட யூடியூப் ஸ்டுடியோலேயே இருக்குது. அந்த ரீசனை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் வந்து நம்ம மேக் பண்ணி போடலாம். வாங்க, இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்குன்னு ஒரு யூடியூப் ஸ்டுடியோ வந்து நம்ம மொபைலில் வந்து ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்போம். அந்த யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே தான் நம்ம போகணும். அதுக்குள்ளே போனிங்கன்னா தான் உங்களோட எல்லாமே வந்து இருக்கும். இப்போ யூடியூப் ஸ்டுடியோ இருக்குது இல்லைங்களா, அந்த யூடியூப் ஸ்டுடியோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போனீங்க அப்படின்னா கீழே வந்து கண்டென்ட்டு, அனலிட்டிக்ஸ், கம்யூனிட்டி அப்படின்னு இருக்கும். அதில் வந்து அனலிட்டிக்ஸ்குள்ளே போய்க்கோங்க. அனலிட்டிக்ஸ்குள்ளே போயிட்டு மேலே வந்து ஆடியன்ஸ்னு இருக்கும். அந்த ஆடியன்ஸுங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து ஏஜ், ஜெண்டர், இந்த மாதிரி எவ்வளோ ஷார்ட்ஸ் வீடியோக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஆடியன்ஸ் வந்து என்ன வந்து விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறது கீழே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சில யூடியூப் சேனல்ஸ் இருக்கும், சேனல்ஸ் நேம் இருக்கும். நீங்கள் வந்து அந்த சேனலோட உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி கண்டென்ட் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபுல்லாக விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க என்ன கண்டென்ட் போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி ரிலேட்டடான கண்டென்ட் வந்து நீங்களும் போடுங்க. ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து அந்த மாதிரி கண்டென்ட்டை தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை சேனல் இருக்கோ அதில் எல்லா சேனல்குள்ளேயும் போய் பாருங்கள். அவங்க என்னென்ன கண்டென்ட் மேக் பண்ணி போட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி உங்களோட சேனலில் அப்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வியூஸ் வந்து அதிகமாகும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நல்லா வியூஸ் போயிடுச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான videos வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை வந்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சு மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி பாருங்கள். Thank you friends.